Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புது வருஷத்தில் நம்மளோட ஃபேஸையும் ஸ்கின்னையும் நம்மளோட ஹேரையும் ஹெல்த்தையும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் பத்திரமாகவும் பார்த்துக்கணும். அதுவும் இயற்கை முறையில் நம்மளோட வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நம்ம வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ண போகிறோம். அண்ட் நான் வந்து நிறைய டைம் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், சில ஃபேஸ் பேக் வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். அது வந்து நம்மளோட ஃபேஸை வந்து ஸ்கின் டோனை மாற்றி தரும், ரெண்டு மூணு ஷேட்ஸ் மாற்றி தரதை நான் பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி வீடியோஸும் நான் நிறைய ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஓல்டு வீடியோஸு ஃபோட்டோஸ் நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஃபேஸ் வந்து அவ்வளோ பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்ஸு, பிம்பிள்ஸோடு இருந்தது. இப்போ என்னோடய Skin tone மாறி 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 இப்போ கொஞ்சம் ரொம்பவே அழகாயிட்டேன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அதை நானும் ஃபீல் பண்ணுறேன். அதனால நான் உங்கள்கிட்ட ஃபேஸ் பேக்கு, ஹேர் பேக் எல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து என்னோடய ஃபேஸ் பேக்கு, ஹேர் பேக் எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் வந்து நம்மளோட ஃபேஸுக்கு எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் அப்படி தான் நான் மேக்ஸிமம் வந்து சொல்லிகிட்ருக்கேன். அது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இனி வரும் வீடியோஸில் இனிமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஃபேஸ் பேக்காக வந்து நான் எப்படி கலர் பிக்மெண்டேஷன்லாம் ரெடியூஸ் ஆச்சுன்னு சொல்லிகிட்டே வருவேன். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிட்டாங்கன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் என்னென்ன ஃபேஸ் பேக்கெல்லாம் ஃபாலோ பண்ணேன்னு எல்லாமே ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய ஃபேஸ் பேக்கு, ஹேர் பேக் சொல்ல போகிறேன். அண்ட் இந்த வருஷத்தில் நான் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன். என்னென்னா என்னோடய ஹெல்த்தை வந்து கவனிச்சுக்கணும். நம்ம என்ன தான் நம்மளோட ஹஸ்பண்டு, குழந்தைங்க எல்லாரோட ஹெல்த்தையும் கவனிச்சிக்கிட்டோன்னா நமக்கு நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அவங்க யாருமே நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் அவங்கள பார்த்துக்கிட்டோம், அவங்களுக்கு வந்து நம்மளை பார்த்துக்கிறதுக்கோ கேர் பண்ணுறதுக்கோ தெரியாது. நம்ம டவுன் ஆகிட்டோன்னா எல்லாருமே டவுன் ஆகிடுவாங்க. அதனால் ஹெல்த்தியாக நம்ம இருக்கணும். நம்ம இருந்தால் தான் மற்ற எல்லாரையும் பார்த்துக்க முடியும். ஓகே, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் பார்க்கலாம். நான் என்னென்னா ஆளி விதை எடுத்திருக்கேன், ஃப்ளாக்ஸீடு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பாயில் பண்ண போகிறேன். பாயில் பண்ணி அதை நல்ல ஒரு திக் பேஸ்ட் மாதிரி வரும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இதில் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ் கூட யூஸ் பண்ணுவேன். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால ஃபேஸில் இருக்க இன்ஃப்ளமேஷன்ஸை ரெடி பண்ணும். நம்ம ஃப்ளாக்ஸீடில் இருக்கிற அந்த ஜெல் மாதிரி இருக்கிறது நம்மளோட ஃபேஸில் இருக்க ஒரு டல்னஸ்ஸு, ஒரு சொர சொரப்பு அதெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக ஷைனியாக்கி கொடுக்கும். ஒரு மினுமினுப்பு இருக்கும், ஒரு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும் நம்மளோட ஃபேஸை. நான் என்னோடய ஃபேஸில் இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, ஃபேஸ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லைனா பால் வச்சு வைப் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் பேக் போட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் மைல்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு வெட் பண்ணிவிட்டு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபேஸு கொஞ்ச நாள் கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்கு ஃபேஸில் டிஃப்ரென்ஸ் தெரியும். ரெண்டு மூணு ஷேடு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸ்கின் ஈவன் டோனாக மாறும், ஒரு மினுமினுப்பு கிடைக்கும், ஒரு பிரைட்டன் கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ஒரு one month weekly once try பண்ணால் போதும். ஒரு ஒன் மந்த் ட்ரை பண்ணும்போது ஃபேஸில் நல்ல ரிசல்ட்ஸ் ஃபீல் பண்ண முடியும். போட்டு வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமே ஸ்கின்னில் இருக்க ஒரு ஷைனிங் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும் இன்ஸ்டண்ட்டாக. ஓகே, நான் இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டேன். நல்லா மசாஜ் கொடுத்துக்கிறேன். மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் ஃபேஸு. நீங்கள் ஃபேஸ் பேக் எல்லாரோட ஸ்கின் டைப் உள்ளவங்களும் அப்ளை பண்ணலாம்.
இந்த.
எல்லாருக்கும் நல்ல குட் ரிசல்ட்ஸ் தான் தரும். நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் ட்ரா பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata.